இறைவன் மிகப்பெரியவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்து அனுப்புகிறான். மெஹ்ராஜ் அப்படிங்கிற விண்வெளி பயணத்தின் போது எவ்வளவோ பரிசுகள் அல்லாஹ்வின் இடத்துல இருந்து ரசூல்லா பெற்று இந்த உம்மத்துக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி ரொம்ப அருமையான துவாவை, இந்த துவாவை ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளிவர முடியும் அப்படிங்கிற ஒரு அருமையான துவா. யா அல்லாஹ், நலவுகள் செய்வதை உன்னிடம் நான் கேட்கிறேன். நல்ல காரியங்கள் செய்யறதுக்கும் என்ன மாதிரியான நல்ல காரியங்கள் செய்யணும், நல்லது செய்யணுங்கிற நினப்பு வர்றதே அல்லாஹ் நினைச்சாதான் முடியும். நலவுகள் செய்வதை உன்னிடம் கேட்கிறேன். யா அல்லாஹ், பாவங்களை விட்டு விடுவதை நான் உன்னிடம் கேட்கிறேன். யா அல்லாஹ், மிஸ்கீன்களிடம் அன்பு வைக்க நான் உன்னிடம் கேட்கிறேன். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து என் மீது இரக்கமாயிருக்க உன்னிடம் நான் கேட்கிறேன். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் மீது நீ ஃபித்னாவை போடணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த உலகத்துல இருந்து என்னை நீ கைப்பற்றி விடு. உன்னுடைய அடியார்கள் மீது நீ வந்து சாபத்தை இறக்கணும்னோ குழப்பத்தை போடணும்னோ முடிவு பண்ணிட்ட அப்படின்னா தயவு செய்து அதிலிருந்து என்னை நீ கைப்பற்றி விடுவாயாக. ஏன்னா ஃபித்னாவுக்குள்ள சிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ கொடுமையான விஷயம். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கு நடுவுலையும் சுத்தி இருக்கக்கூடிய ஃபித்னாக்களை யோசிக்கிறதும் அது நம்மளை தாக்காம நம்ம பாதுகாப்பு பெறுறதுமே ஒரு பெரிய வேலையா இருக்கு இல்லையா? ஃபித்னாங்கிறதை போல இந்த உலகத்துல மோசமானது எதுவுமே கிடையாது. கூடவே இருப்பான், ஆனா நம்பிக்கை துரோகியா இருப்பான். தள்ளி நின்று நல்லவன் மாதிரி இருப்பான், ஆகப்பெரிய அயோக்கியனா இருப்பான். இந்த மாதிரி ஃபித்னாவுக்குள் சிக்காமல் என்னை கைப்பற்றி விடையா அல்லாஹ். உன்னோடு உன் மீது அன்பு செலுத்துகிற மக்களை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். அவங்கள்ட்ட நான் சேர்ந்துக்கணும். அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ்வை அன்பு செலுத்தக்கூடியவர்களை, அவர்களையும் அவர்களுடைய அன்பையும் நான் கேட்கிறேன். உன்னுடைய அன்பை நெருக்கமாக்குகிற அமலை கேட்கிறேன். எந்த அமல் செஞ்சா நம்ம அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக முடியும்? எந்த அமலை செஞ்சா அல்லாஹ்வோட திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? கோடிக்கணக்கான பொழுதுகளையும் மனிதர்களையும் செயல்களையும் பார்க்கிறோம். ஆனா எந்த அமலை செய்தால் அல்லாஹ்வின் அன்பை பெற்றுக்கொள்ள முடியுமோ, அல்லாஹ்வின் அன்பிற்கு நெருக்கமாக முடியுமோ, அந்த அமலை நான் கேட்கிறேன். அப்போ இந்த துவா இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம், இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை நேசிக்கிறது, அல்லாஹ்வோட திருப்பொருத்தத்துக்காக வேலை செய்யறது, அல்லாஹ் சொன்னதை தாண்டி எதையும் செய்யாம இருக்கிறது, ஃபித்னாவுக்குள்ள சிக்காம இருக்கிறது.
அப்போ இந்த ஃபித்னாங்கிற விஷயம் அவ்வளோ மோசமானது அப்படின்னா, இதை கிரியேட் பண்ணி ஒரு கூட்டம் சைத்தானுக்கு அடிவருடிகளாக இருந்து ஓடிக்கொண்டிருக்கே ஒரு மக்கள் கூட்டம், எவ்வளோ மோசமான மக்களாக இருப்பாங்கன்னு யோசிக்கும் போது ஒரு பக்கம் கவலை வருது, நாளைக்கு நரகத்துல கிடக்க வேண்டி வருமே அப்படின்னு. இன்னொரு பக்கம் கோபம் வருது, நீ உன்னுடைய நல்லடியார்கள் மீது, உன்னுடைய அடியார்கள் மீது, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உன் அடியார்கள் மீது ஃபித்னாவை போடணும்னு முடிவு பண்ணிட்டா என்னை அங்கிருந்து கைப்பற்றி விடுன்னு ரசூல்லாவே கேட்க சொல்லி அல்லாஹ் சொல்லி தந்திருக்கான் அப்படின்னா, அப்ப நம்மெல்லாம் ஏமாத்துறோம். நாமும் அல்லாவிடம் அதை கேட்க வேண்டிய ஒரு ஒரு மறக்காம கேட்க வேண்டிய ஒரு சூழலை இன்றைக்கு சமூகம் உருவாக்கி கொண்டே இருக்கு. ஃபித்னாவை உருவாக்கக்கூடிய கூட்டங்கள் பேரழிவு, பேரழிவு, பேரழிவு. எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அதுக்கான விமர்சனங்கன்ற பேர்ல அவன் ஒரு குரூப்புகளை வச்சுக்கொண்டு அதுல எதையாவது எழுதி கொண்டு பரப்பிக்கொண்டு அவதூறுகளை விதைத்து கொண்டுன்னு பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களாக அவர்கள் இருக்கிறாங்க. அது நம்ம காதுக்கும் வந்து சேரும். நாளைக்கு நரகத்துல நரகம் வந்து வாய் விட்டு சொல்லுமா, இன்னும் இடம் இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் சொல்லுவானா, கடுமையான தண்டனைகள் கொடுத்து தூக்கி போடு அப்படின்னு சொல்லி இந்த ஃபித்னாவை ஏற்படுத்திய ஆட்கள். அப்போ இவ்வளவு தண்டனைகளையும் பெற்றுக்கொண்டு சைத்தான் இவங்களை வழிகெடுத்தானே, அந்த சைத்தான் சொல்லுவானா, நான் இவங்களை வழிகெடுக்கல, அவங்களாதான் உன் பாதையை விட்டு மீறி வந்தாங்க, நான் சொன்னா அவங்களுக்கு எங்க போச்சு புத்தின்னு சொல்லி சைத்தான் சொல்லுவானா. அப்போ இந்த எரிஞ்சுக்கிட்டு கிடப்பாங்களே நரகத்துல கடுமையான தண்டனைகள், இந்த ஃபித்னாக்களை பரப்பி கொண்டு இருந்தவர்கள், அவங்க சொல்லுவாங்களாம், சைத்தானுக்கு வந்து ரெண்டு தண்டனையை கொடு, ரெண்டு நரகத்தை கொடு, அவங்களுக்கு அவங்க தான் எங்களை எங்களை புறாத்தையும் வழிகெடுத்தானுங்கன்னு சொல்லி சைத்தான்களை குறித்து இவர்கள் கதறுவார்களாம். ஆக மொத்தத்துல சைத்தானும் சரி, அவனுக்கு அடிவருடிகளாக இருந்து ஃபித்னாக்களை கிளப்பி கொண்டு ஊர் உலகத்துல நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய அடியார்கள் மீது விமர்சனம்ங்கிற பேர்ல பரப்பி கொண்டு திரிபவர்களுக்கும் சரி, இதுதான் நிலைமை அப்படின்னு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய திருக்குரானின் வெளிச்சத்தை நம்பியவர்களாய் இந்த உலகத்தை வாழ்ந்து கடந்துருவோம். இந்த ஃபித்னாவிலிருந்து யா அல்லாஹ் இதுக்குள்ளெல்லாம் போகாம, இந்த செய்தியெல்லாம் காதுக்கு வராம நீ பாதுகாத்துரு அப்படின்னு ரசூல்லா கேட்ட அதே துவாவை யா அல்லாஹ் எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபிகளாரின் மீது பற்று வைத்தவர்களாய் அவருடைய வாக்கின் சத்தியத்தை நம்பியவர்களாய் உன்னிடத்தில் நாங்கள் கேட்கிறோம். இந்த ஃபித்னா கூட்டங்கள்ல இருந்து, இந்த ஃபித்னாக்கள்ல இருந்து எங்களை பாதுகாத்து நீ கைப்பற்றிரு. ஆமீன்.